தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிர்க்கு நேர். தமிழ் வாழ்க. அனைவருக்கும் தமிழ்நாட்டு நாள் நல்வாழ்த்துக்கள். திராவிட பன்றிகள் மற்றும் அதனுடைய ஒட்டுண்ணிகள் அனைவரும் கூட்டணி கணக்கை அமைத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாம் தமிழர் மட்டும் ஒற்றை புலியாய் தமிழ்நாட்டு நாளை இன்று புரட்சிகரமாக ஒரு தெருமுனை கூட்டம் வரை கொண்டு வந்து சேர்த்தமைக்கு கிருஷ்ணகிரி வாழ் நாம் தமிழர் கட்சிக்கு மற்றும் உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். சுந்தரலிங்கனார் யார் என்றே தெரியாமல் இருந்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரை கொண்டு சேர்த்த மிகப்பெரிய பெருமையை நாம் தமிழர் கட்சியினரும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மிகப்பெரிய பங்குண்டு. ஒருவேளை அந்த அந்த மனிதன் இல்லை என்றால் இந்த மதராச மாகாணம் இன்று திராவிட நாடாக மாறியிருக்கக்கூடும். யார் திராவிடர்? முதலில் அதற்கு நாம் தமிழர்கள் யார் என்று இங்கு வாழக்கூடிய தமிழர்களுக்கு நன்றாக தெரியும். சிக்கல் யாருக்கு என்றால் இங்கு வாழக்கூடிய இந்த திராவிடர்களுக்கு தான். யார் திராவிடன்? முதலில் அதற்கான விளக்கம் என்ன? நீங்கள் யார்? உங்களுடைய வேர் என்ன? நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? உங்களுடைய தாய்மொழி என்ன? நீங்கள் இங்கு தமிழை தாய்மொழியாக கொண்ட எங்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு இத்தனை கொழுப்பென்றால், அன்றைக்கு இந்த ஒற்றை மனிதன் இல்லை என்றால் இந்த நாட்டை திராவிட நாடாக மாற்றியிருப்பீர்கள். ஒற்றை மனிதன் மட்டுமல்ல, கூட இருந்தவர்களை யாருக்கும் இன்று வரை தெரியவில்லை. அதற்கு மற்றொரு கூட்டத்தில் விளக்கம் கொடுப்போம். சரி, இந்த இந்த கருமலை மாவட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. நான் தகடூர் மண்ணை சார்ந்தவன். தகடூர் என்ற சொல்லிற்கு எங்கள் பகுதிகளில் சில விளக்கங்கள் கூறுவதுண்டு. ஆனால் பொதுவாக கூறக்கூடிய ஒரு பெயர் விளக்கம் தாமரை இதழ்கள் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் தாமரை இதழ்கள் எப்படி நெருக்கமாக இருக்கக்கூடுமோ இருக்குமோ அது போன்று இந்த தகடூர் ஒருங்கிணைந்த தகடூர் மாவட்டம் சேலம் தகடூராக இருக்கும் பொழுது சேலம் மற்றும் கிருஷ்ணகிரியை ஒன்றிணைத்த ஒரு மாவட்டம் அன்று. அந்த தகடூர் மாவட்டத்தில் தாமரை இதழ்கள் போல இருப்பவை யார் என்றால் மலைகள். நெருக்கமாக, அத்தனை நெருக்கமாக இருக்கக்கூடிய மலைகளில் அன்றைய தகடூர் மாவட்டத்தின் பாதிக்கு மேல் இந்த கிருஷ்ணகிரி கருமலை மாவட்டத்தை உள்ளடக்கியது.
என்றால் இன்று மலைகளின் அரசன் என்று கூறக்கூடிய இந்த கருமலை மாவட்டத்திலே மலைகளின் நிலை என்ன? நான் இங்க இருக்கிற ஓசூரிலே தான் பணிபுரிகிறேன். இங்க இருக்கிற சில பேருக்கு தெரிஞ்சிருக்க கூடும். ஓசூர்ல பக்கத்து ஓசூரோட நிலைமை நீங்க பாத்தீங்கன்னா தேன்கனி தேன்கனி கோட்டை முழுவதும் இருக்கிற மலைகளை இல்லை, முழுவதுமாக கிரஷர். இந்த பக்கம் ராயக்கோட்டை ராயக்கோட்டை பகுதி முழுவதும் எடுத்தீங்கன்னா மொத்தமா மணல் குவாரிகள், மணல் குவாரிகள். நீங்க அப்படியே இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா ஒசூர் முழுமை எடுத்தீங்கன்னா சிப்காட் தொழிற்சாலைகள், சிப்காட் தொழிற்சாலைகள் பக்கத்தில் இருக்கிற அனைத்து ஏரிகளும் சாக்கடைகள். நீங்கள் அங்கு அங்கிருக்கிற ஏரிகள் மட்டுமா? இங்க இருக்கிற கிருஷ்ணகிரியிலே நான் பணிபுரி பொழுது அத்தனையும் மொத்தமாக சாக்கடையாக மாறி நின்றதே எப்படி? ஏன்? அனைத்துக்குமான காரணம் இந்த சிப்காட் தொழிற்சாலைகள். நீங்கள் வந்து பாருங்கள், அந்த சிப்காட் தொழிற்சாலைகள் இங்கிருந்து இங்க இருக்கிற தமிழ்நாட்டு கழிவுகள் மட்டுமா வந்து சேர்க்கிறது? இங்க இருக்கிற கிருஷ்ணகிரி அணை மட்டுமா இங்க சாக்கடையாக மாறி இருக்கிறது? வந்து பாருங்கள், ஓசூரிலே கெலவரப்பள்ளி அணை ஒன்று என்று என்று ஒன்று இருக்கிறது. மொத்தமும் நீங்கள் செய்திகளில் பார்த்திருக்க வேண்டும். அருமை மிக்க தமிழ் மக்களே, நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் அதுக்கு வெளியிடுகிற அந்த நுரை, அந்த நுரை பகுதி எமது ஓசூர் சிப்காட் தொழிற்சாலைகளில் இருந்து மட்டும் வெளியிட்ட நுரைகளா? அல்ல, அவை அனைத்தும் இந்த பெங்களூர் தொழிற்சாலைகளில் இருந்து அவைகளின் மொத்தமான கழிவு நீர்கள். நீங்கள் தொழிற்சாலை கழிவு நீர்கள் மட்டுமல்ல, பெங்களூரிலிருந்து இருக்கிற வீட்டு கழிவு நீர் உட்பட அனைத்தும் கலக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு, அதிலும் குறிப்பாக இந்த கருமலை மாவட்டம் மொத்தமாக சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை எனது அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் இன்னும் இன்னும் கூட மிக வேதனையான ஒன்று, இந்த சிப்காட் தொழிற்சாலையை நாங்கள் எதிர்ப்பதற்கான காரணம், நீங்கள் வந்து பாருங்கள், இருக்கிற அத்தனை சிப்காட்டுகளிலும் குடியிருப்பவர்கள் யார் என்றால் அத்தனை பேரும் இந்திக்காரர்கள். இன்றைக்கு அண்ணன் தெளிவாக இந்த சர்த்திட்டத்தை எதிர்க்கிறார் என்றால், நாங்கள் இங்கே கருமலை மாவட்டத்தில் வாழ்கிற மக்கள் நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்க கூடும், ஒசூர் பக்கத்திலே வேட்ரப்பள்ளி என்று ஒரு ஊர் உண்டு. அங்கு பணிக்கு சென்றிருந்தீர்களால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அங்கு ஒருவன், நான் ஓசூரில் பணிக்கு சேரும் பொழுது என என்னுடைய இந்த லைசன்ஸ்டு கான்ட்ராக்ட் என்று சொல்லக்கூடிய இந்த மேன் பவர் சப்ளை, அதுல எங்கிட்ட வேலை பார்த்தவன் சொந்தமா ஒரு சமோசா கடை வச்சாங்க ரெண்டாயிரத்தி கொரோனா நேரத்துல. நீங்கள் சொன்ன நம்பவே மாட்டீங்க. சரியாக இந்த எட்டு ஆண்டுகள்ல ஒரு கோடி ரூபாய் கொடுத்து அவன் மொத்தமா சொந்தமா ஒரு கட்டடத்தையே வாங்கிட்டான். இருபது மாடி இருபது அறை கொண்ட அந்த கட்டடத்துல மொத்தமா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புது கான்ட்ராக்ட் வந்திருக்கு ஒசூர்ல. நாங்க எல்லாருமே தெருவுல வந்துட்டோம். லட்சக்கணக்கில் முதல் போட்டு மொத்த பேர் தெருவுக்கு வந்துட்டோம். ஆனா இந்திக்காரன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புதிய கான்ட்ராக்டர்கள் கொண்டு வந்து வச்சிருக்கான் என்றால் நீங்கள் நீங்கள் அது அங்க மட்டும் இல்ல, ஓசூர்ல மட்டும் இல்ல, சிப்காட் தொழிற்சாலைகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க எல்லா நில எல்லா நிலங்கள்லயும் இதுதான் நிலைமை. அவன் வந்துட்டான், வாக்கு செலுத்துவான். ஏற்கனவே ஓசூர் முழுமையும் இந்திக்காரன் ஹவுஸ் ஓனரா இருக்கிறான், கட்டட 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 உரிமையாளரா இருக்கிறான், நகைக்கடை உரிமையாளர் இருக்கான், துணிக்கடை உரிமையாளர் இருக்கான். நீங்க சொன்ன நம்ப முடியாத அளவுக்கு மளிகை கடை, உணவகம் அனைத்துமே அவன் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டான். என்றால் அவன் தான் அடுத்த அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவன் தான் தீர்மானிப்பான். இதுல இந்த திராவிடனுக்கு வேற என்னமோ பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், இன்னும் எங்க வராம இருக்குது? அம்பேத்கர் நகர்ல பிஜேபிக்கான கிளைகள் உருவாக்கப்பட்டுச்சா இல்லையா? இங்க இருக்கிறவ யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு போய் பாருங்க. அம்பேத்கருக்கு பக்கத்துல காவி கொடியை பறக்க விட்ட கயவர்கள் இந்த திராவிடர்கள். இவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் பிஜேபி எங்களுக்கு நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா பிஜேபி உள்ள வந்துரும் என்று. பிஜேபி உள்ள விட்டதை நீங்க தானடா அயோக்கிய பயல்களா, நீங்க தான் உள்ள விட்டீங்க. உங்களால தான் நாங்க இன்னைக்கு தெருவுல நின்னு கத்திட்டு இருக்கோம். முத முறையா நாங்க பிரிவினைவாதம் பேசணும்னு சொல்ற அயோக்கிய பயல்களா, இந்த தமிழ்நாட்டு நாட்டுக்கு நாளுக்கான தொடக்கம் எங்க? யாரால இந்த முதல்ல இந்த பிரிவினைவாதம் உருவாச்சு? அதுக்கான வரலாறு தெரியுமா? முதல்ல மொழிவழி மாநிலத்துக்கான கோரிக்கை வச்சதே தெலுங்கர்கள் தான். அங்கிருந்து வந்தீங்க. அன்னைக்கு இந்த மொழிவழி மாநிலத்துக்கான தேவையே தேவைப்பட்டிருக்காது. என்னமோ திராவிடத்தை அயோத்திதாசர் பேசிட்டாரு, ரெட்டமலை சீனிவாசன் பேசிட்டாரு. டேய் அயோக்கிய பையனுங்களா, அவர் அன்னைக்கு பேசும் பொழுது மொழிவழி மாநிலமே பிரியல. அன்றைக்கு ஒன்று ஒருங்கிணைந்த தமிழகமா தான் இருந்தது. நீங்கள் தெலுங்கு மாநில தெலுங்கு பேசினாலும் அன்று மதராச மாநில மாகாணத்தோடு தானடா இருந்தீங்க. எல்லாரும் ஒருங்கிணைத்து தானே இருந்தோம். அன்றைக்கு அயோத்திதாசரோ ரெட்டமலை சீனிவாசன் அவர்களோ அதை பேச பொழுது வாய்ப்பு அவர்களிடத்தில் இருந்தது. அவர்கள் நினைத்திருந்தால் பறையர்க்கானதோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கானதோ அவர்களால் பேசியிருக்க முடியும். ஆனால் அந்த வாய்ப்பை கூட அனைவரும் சேர்ந்து இருப்போம் என்று தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களிடத்துல அதிகாரம் வந்த முதல் வேலையே நீங்கள் செய்த கைவர நீங்கள் செய்த அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? தமிழர்களை சாதியா பிரிச்சுங்க, எங்களை சாதியா பிரிச்சுட்டீங்க. சரி, உங்களால முடிஞ்சது சாதியா பிரிச்சுங்க. இன்னைக்கு மதமா பிரிக்கிறீங்க, நாடு முழுக்க மதமா பிரிச்சுட்டு இருக்கீங்க. ஆனாலும் எங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது எங்கள் மொழி. எங்கள் மொழிக்கு அப்படி ஒரு வளமை இருக்கிறது. அதை அதை விடவும் எங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய மிக முக்கியமான
ஏ உங்களுக்குள்ள போய் இல்லை கையெழுத்து போட்டு கொடு, போயிட்டே இருக்கலாம்.
மிக முக்கியமான ஒரு வேர் சொல் எங்கள் உயிர் நாடி, எமது தேசிய தலைவர், எமது ஈழ சொந்தங்கள்.
இருக்க வேண்டாம்.
இவர்கள் எங்களை ஒருங்கிணைப்பார்கள், இவர்கள் எங்களை வழிநடத்துவார்கள் என்ற நம்பிக்கையும் பேரன்பமும் எங்களிடத்தில் இருக்கிறது. இதுல வேற இந்த கோமாளி கூட்டம் ஒருத்தர் இருக்கிறானுங்க. ஒரு கோமாளி கூட்டம் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? வரும்போது கூட சொல்லி அனுப்பிச்சாங்க, நீங்க என்ன பேசினாலும் நாங்க தான் திமுக எதிர்ப்பீங்களா, திமுகவை பத்தி பேசுறதே இல்ல.
ஏ அதுக்கெல்லாம் பாவல, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
எப்படிதான் இருங்க இருங்க, திமுகவை பத்தி பேசுறதே இல்லை அப்படின்னா,
இல்லைங்க,
அட தற்கூரி தற்கூரி அயோக்கிய பயல்களா, டேய் பிளடி தற்கூரி. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, எங்களை எதுக்க இங்க திமுகவிலையோ அண்ணா திமுகவிலையோ காங்கிரஸ் கட்சியிலையோ பாரதிய ஜனதாவிலையோ ஒரே ஒரு திராணி இல்ல ஆண் மகன் எவன் யாராவது ஒருத்தன் இருக்கிறானா?
அவங்க
பதில் கூறுங்க. ஒருத்தன் இல்லைங்க. எங்களை எதுக்கிறதுக்கு ஆளே இல்ல. இதுல வேற திமுக எதிர்த்து பேசுங்கன்ட்டு, ஏய் சப்ளை பண்றது எங்க அண்ணன் தான்டா. மேன் பவர் சப்ளைன்னு ஒண்ணு இருக்கு. எல்லா கட்சிக்கும் இன்னைக்கு எங்க அண்ணன் தான் ஆளே சப்ளை பண்ணிட்டு இருக்கான். என்னமோ இவனுங்க என்னமோ. நீ எந்த கட்சி எடுத்து மேடையில நீங்க உட்கார தொலைக்காட்சி விவாதத்துல உட்கார்ந்து இருக்கிற அனைத்து பேருமே நாம் தமிழர் கட்சியில இருந்து போனவங்க தான். எங்க அண்ணன் தான் இங்க இருக்கிற அனைத்து கட்சிக்குமே ஆளே சப்ளை பண்றாரு. புரியுதா? அவங்களை எதுக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு யாருக்குமே இல்லை.
அப்பா உனக்கு என்ன குறை?
இறுதியாக இந்த இந்த தற்கொலை கூட்டத்துக்காக தான் இந்த இறுதி வார்த்தைகளை. என்னமோ நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க, நாம் தமிழர் கட்சி வந்துட்டு பதினஞ்சு வருஷமா என்ன சாதிச்சிச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய உங்களுக்காக தான்.
நான் என்ன பண்ண?
எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேர் வருமானு பாக்குறேன், எவனும் காணோம். சரி, நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அண்ணன் பதினஞ்சு வருஷமா என்ன சாதிச்சிருக்காங்கன்னா, திமுகவில் அங்கங்க நின்றுட்டு இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. திமுகவில் இருக்கிற திமுக மட்டும் இல்ல, இங்க தெரிஞ்ச இருக்கிற அனைத்து பேருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச மகளிர் போராளிகளுடைய பேர்கள் யாராவது சொல்லுங்க. அக்கா கனிமொழி, குஷ்பு, வேற வேற தெரிஞ்சது இந்த காந்தலட்சுமி, அருள்மொழி அக்கா, ஆமா ஆமா, ஒரு நாலு பேர் தெரியுமா?
சந்திரபாபு நாயுடு
ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கிற இங்க இருபத்தஞ்சு முப்பது பேர்ல யாரை கூப்பிட்டு வேணாலும் கேட்டு பாருங்க, எங்களுடைய மகளிர் அணி பொறுப்பாளர்களுடைய அத்தனை பேருமே சொல்லிடுவாங்க.
ஒரே வார்த்தை, சந்திரபாபு நாயுடு.
அக்கா கார்த்திகா, அக்கா வெண்ணிலா, அக்கா சீதாலட்சுமி, தொழில்நுட்ப பாசறையினுடைய அக்கா, அவங்க இத்தனைக்கு தாய்மொழி அவர்களுடைய கன்னட மொழி.
நான் சொல்லிட்டேன்,
ஆனா அவர்கள் அவர்களை போல இங்க யாராலையுமே போராட முடியாது. அத்தனை ஆகச்சிறந்த போராளிகள் இங்க இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் நான் இன்னும் இன்னும் வேற இருக்கிறேன்னு சொல்லிட முடியும் என்னால. ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி எளிமையில எங்களை வென்று விடவே முடியாது. நாங்க எங்களை நீங்க வெல் நீங்க தற்கூரி பசங்க வந்துட்டு சின்ன சின்ன பசங்க பேசுறாங்க, திமுக காரங்க பேசுறாங்க, அண்ணா திமுக பிஜேபி எல்லாம் ராசா, பொதுவா தொல்குடியில ஒரு பழக்கம் இருக்கும்.
அதெல்லாம் వద్దు.
தொல்குடியில எப்படின்னா, யாராவது ஒரே ஒரு மரணம் வச்சு நிகழ்ந்துட்டா கூட அந்த மரணத்தை வந்துட்டு எண்ணி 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 வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க.
நீங்க தான் பாரு
அந்த அந்த மரணம் நிகழ்ந்த வீட்டில் இருக்கிற உறவினர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்களாம், அந்த துக்க நிகழ்வை விசாரிச்சுட்டே இருப்பாங்களாம்.
பாரு பாரு. அதே தான் கரும்பொண்ணு.
அப்படி ஒரே ஒரு மரணத்துக்காக எண்ணி எண்ணி வருத்தப்பட்ட இந்த தொல்குடி சமூகம், தொல் தொல்குடினாக்கள உடனே பறையர் சமூகம், குறவர் சமூகம் அப்படின்னு சில பட்ட சில குற அப்படி சமூகத்தை மட்டும் நினைச்சிடாது.
நீ எவ்வளோ பேச.
மொத்த தமிழனுமே தொல்குடி சமூகம் தான் என்றால் ஒரே ஒரு மரணத்தையே மறக்காத இந்த தொல்குடி சமூகமான தமிழ் சமூகம் நாங்கள் வாழ்ந்த சமகாலத்தில் நாங்கள் வ- எனக்கு இப்போ முப்பத்தி ஆறு வயது ஆகுதுங்க.
நான் பேச மாட்டேங்க.
நான் பார்த்திருக்கிறேன். பத்தொன்பது வயதுல நான் கல்லூரி படித்து படிச்சுட்டு இருக்கும் பொழுது, என் நான் அன்னைக்கு விவரம் இல்லாமல் இருக்கும் பொழுது அன்னைக்கு நாங்க வா நாங்க எங்க கண்ணு முன்னாடி பார்த்தோம். முழுமையா ரெண்டு லட்சம் பேரோட மரணத்தை பார்த்து அந்த ஓலங்கள் இன்னும் எங்க காதுல கேட்டுட்டே இருக்கு. அந்த மரணம், அந்த மரணத்தோட, அந்த மரண வலியோட பயணிச்சுட்டு இருக்க எங்களை இங்க எந்த கொம்பாதி கொம்பனோ எவன் வந்தாலும், இன்னைக்கு விஜய் கூட்டிட்டு வா, எவனை வேணாலும் கூட்டிட்டு வா, உங்க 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 கொப்ப உங்க ஒப்பாதி கொம்ப வந்தாலும் எங்க ஓட்டை வந்துட்டு பிரிக்க முடியாது. நாங்க வெல்றது என்பது இந்த வ- இந்த இந்த தமிழ் மண்ணில் வரலாற்று நிகழ்வாக இருக்கும். அதை நீங்க இந்த தேர்தல்ல உறுதியா பார்ப்பீங்க என்று கூறி, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.